அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு ஏன் எதற்கு என்று தெரியாமல் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் மகர ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் 4/8/2024 அன்று இதை செய்யுங்கள், நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு தற்போது பெருவாரியான கிரகநிலைகள் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கும் போது சாதகமாக வலம் வரும்போது இருந்தாலும் தங்களுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிரமங்களில் சிக்கி தவிக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு விடை சொல்லக்கூடிய பதிவாக தான் இந்த பதிவு அமைந்துள்ளது. அதிலும் குறிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு தற்போது ராசியின் அதிபதியான சனி பாத சனியாக அமர்ந்திருக்கிறார். ஏழரை சனியை நிவர்த்தி அடையக்கூடிய இறுதி காலகட்டத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறாருங்க. இப்படிப்பட்ட இந்த வேளையில் அவர் வக்ரம் பெற்றிருந்தாலும் முழு சுபகிரகமான குரு பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. குருவுடன் இணைந்து ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாயும் பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். பல்வேறு வகையில பல நன்மைகள் உங்களை தேடி வருவதற்கு ஏற்றதொரு தருணமாக அமைகிறது என்பதை குரு மற்றும் ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாயினுடைய அமைப்பு உறுதிப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றில் ராகு நிலை கொண்டிருக்கிறார். பாகியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. மோட்சக்காரகரான கேது சப்தமஸ்தானத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வலுவான அமைப்பில் வித்யாகாரகரான புதன் சஞ்சரிக்கிறார். வக்ரம் பெற்றிருந்தாலும் சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை வலுவாக உருவாக்கி கொடுக்கிறார். சந்திரனும் சப்தமஸ்தானமாகிய ஏழில் இருப்பது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் மட்டும்தான் அஷ்டமத்தில் இருக்கிறார். இப்படி பெருவாரியான கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக சஞ்சரித்தாலும் கூட ஏன் வாழ்க்கையில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் ஏன் உருவாகிறது என்று கேட்டால் அதற்கு மிக முக்கியமாக ரெண்டு காரணங்கள், ரெண்டு தோஷங்கள் அமைந்திருக்கிறது. அதில் முதலாவதாக கர்ம தோஷம் என்று சொல்லக்கூடிய நாம் செய்த தவறுகளால் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்களை நாம் கர்மதோஷம் என்று சொல்கிறோங்க. நாம் தெரிந்து செய்திருந்தாலும் அல்லது தெரியாமல் செய்திருந்தாலும் அதன் விளைவாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளாக மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. மற்றொன்று நிச்சயமாக பித்ரு தோஷம் என்று சொல்லக்கூடிய நாம் முன்னோர்கள் செய்த பாவங்களாலோ அல்லது செய்த செயல்களாலோ நமக்கு தெரியாத சில சிரமங்கள் நம்மளை துரத்தி கொண்டிருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது அவர்கள் சரியான முறையில் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையாமல் இருப்பதற்கும் இளைப்பாறுதலை பெறாமல் சாந்தி அடையாமல் இருப்பதற்கும் சில காரணங்களால் வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல சிரமங்களை சந்திப்பதற்கான சூழலும் உண்டு என்பதை மகர ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. எனவேதான் மற்ற தோஷங்களை விட இந்த பித்ரு தோஷத்தை நிவர்த்தி செய்வது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் 7ஆம் இடத்திலும் சந்திரன் 7ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் போது இந்த ஆடி அமாவாசை திதியானது அனுசரிக்கப்படுகிறது. இந்த தருணத்தில் மாதுர்காரகனாகிய சூரியனும் மாதுர்காரகனாகிய சந்திரனும் சப்தமஸ்தானத்தில் அமர்ந்து ஜென்ம ராசியை வலுவாக பார்க்கின்றனர். எனவேதான் பல தடைகள் இந்த வழிபாட்டால் விலகுவதற்கான முதன்மையான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. வருடத்தில் 12 அல்லது 13 அமாவாசைகள் வந்தாலும் மிக முக்கியமான 3 அமாவாசையாக ஆடி அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வருகின்ற மகாலய அமாவாசை, தை அமாவாசை என 3 அமாவாசைகள் மிகவும் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணங்களில் சரியான முறையில் திதி கொடுத்தால் நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாத பல சிரமங்கள் விலகுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த தருணத்தில் நம் மனதில் ஒரு எண்ணம் தோன்றலாம், நாம் செய்த தவறுகளுக்காக தண்டனை அனுபவிப்பது, சிரமத்தை அனுபவிப்பது என்றால் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. ஆனால் நாம் முன்னோர்கள் செய்த தவறுகளுக்காக நாம் ஏன் தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் மனதில் தோன்றலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு நிச்சயமாக இந்த பூலோகம் என்பது நாம் முன்னோர்கள் நமக்கு அளித்த கொடையாக தான் பார்க்கப்படுகிறது. நாம் இருக்கக்கூடிய இடமாக இருக்கலாம் அல்லது வசிக்கக்கூடிய வீடாக இருக்கலாம், அனுபவிக்கக்கூடிய சொத்துகள், உடல் மற்றும் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த விஷயங்கள், இவை அனைத்துமே நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்தது. அவை அனைத்தையும் நாம் அதிலிருந்து அனுபவித்து பயன் பெற எண்ணுகிறோம். ஆனால் முன்னோர்கள் ஆன்ம இளைப்பாற்றுதல் சாந்தி பெற வேண்டும் என்பதற்கு அவர்களுடைய வழிபாட்டை செய்ய தவறும் போது அந்த பித்ரு தோஷம் நம்மை சூழ்ந்து ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல சிரமங்கள்ல மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குங்க. எனவே நிச்சயமாக இந்த பித்ரு கடனை கழிப்பதால் மிக பெரிய அளவில் வாழ்வில் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் உண்டாகும் என்பதில் சந்தேகமே இல்லைங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இதிலும் குறிப்பாக ஜென்ம ராசியில் மாதுர்காரகனும் பிதுர்காரகனும் பார்ப்பது சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. 12 ராசிக்காரர்களுமே செய்தாலும் கூட மகர ராசிக்காரர்களுக்கு சற்று கூடுதலும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகவும் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. இதே வேளையில் இன்னொரு சந்தேகம் நம்மளுடைய மனதில் தோன்றலாம். நாம் இப்போது திதி கொடுக்கிறோம், முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்கிறோம், அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைவதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்கிறோம். ஆனால் இருந்தாலும் கூட இந்த வேளையில் நம் முன்னோர்கள் அவர்களுடைய முக்தி அடைந்து மறுபிறவி எடுத்து ஏதேனும் பூவுலகில் ஒரு இடத்தில் ஜனனித்திருந்தால் தற்போது அவர்கள் சந்திக்கக்கூடிய சிரமங்களுக்கு நாம் செய்யக்கூடிய இந்த வழிபாடு நிச்சயமாக பலனுள்ளதாக அமையும். தற்போது அவர்கள் ஜனனித்திருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கும் ஏற்படக்கூடிய சிரமங்கள் குறையுங்க. நம்மளுடைய வாழ்விலும் அதற்கான பலன் நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதே சமயம் நான் இந்த முன்னோர் தர்ப்பணத்தை வழிபாட்டை மேற்கொள்ளவில்லை, ஆனால் என்னால் இயன்றவரை மற்றவர்களுக்கு பல உதவிகளை செய்து வருகிறேன். குறிப்பாக அன்னதானம் செய்து வருகிறேன்.
இருந்தாலும் கூட என்னுடைய வாழ்வில் பல்வேறு வகையான ஏன் எதற்கு என்று விடை தெரியாத பல சிரமங்கள் துரத்தி கொண்டே இருக்கிறது என்று சொல்ல கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அதற்கான விடையாக அமைவது இந்த பித்ரு தோஷம் தாங்க. எனவே பித்ரு தோஷத்தை நிவர்த்தி செய்ய சரியான முறையில் அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொண்டால் நல்ல பலன் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. சந்திக்கக்கூடிய சுப நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும், புதிய வேலை வாய்ப்பு, பொருளாதார ரீதியான வளர்ச்சி என அனைத்தும் நிறைந்து கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் கிட்டும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வழிபாட்டை யார் மேற்கொள்ளலாம் என்றால் தாய் தந்தை இல்லாத அனைவருமே இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். யார் மேற்கொள்ளக்கூடாது என்று பார்த்தால் தாய் தந்தை இல்லாத பெண்கள், சகோதரர் இருக்கும்போது இந்த வழிபாட்டை நிச்சயமாக மேற்கொள்ளக்கூடாது. தாய் தந்தை இருப்பவர்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடாது. ஆனால் ஆடி அமாவாசை என்று விரதமிருந்து வழிபாட்டை, இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அதில் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். இந்த வழிபாட்டை மேற்கொள்வதற்கு அதிகாலையிலே எழுந்து நீராடி நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துவிட்டு இறை வழிபாட்டை செய்து முடித்ததற்கு பிறகு அன்னதானம் வழங்கலாங்க. அன்னதானம் வழங்குவதால் மிக பெரிய அளவில் ரெட்டிப்பு நன்மை கிடைக்கும். ஏனென்றால் பித்ரு கர்மா என்ற இந்த பித்ரு தோஷம் விலகுவதோடு மட்டுமல்லாது அன்னதானம் செய்வதால் நம்மளுடைய கர்ம வினைகளும் கர்ம தோஷங்களும் விலகும். எனவே ரெட்டிப்பு நன்மையும் அதிர்ஷ்டமும் உண்டாகும். ஏன் எதற்கு என்ற குழப்பம் மறைவதற்கான சூழல் வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த ஆடி அமாவாசைக்கு முன்தினமாக ஆடிப்பெருக்கு விழா சிறப்பாக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. ஆடிப்பெருக்கில் பல்வேறு வகையான புதிய பணிகளை துவங்கினால் வாழ்வில் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் இரட்டிப்பாகும். ஏனென்றால் அட்சய திருதியை விட மிக சிறப்பான ஒரு தருணமாக இந்த ஆடிப்பெருக்கு பார்க்கப்படுகிறது. அன்று தங்கம் வாங்கும் போது பல மடங்கு உங்களுடைய வாழ்வில் செல்வ வளம் உயர்வதற்கான யோகம் கிடைக்கும். நினைப்பதை விட அனைத்திலும் அத்தனை வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்குங்க. புதிய வேலையில் இணைவது, புதிய தொழிலை துவங்குவது, கட்டிடத்தரப்பு போன்ற பணிகளையும் இந்த தருணத்தில் மேற்கொண்டால் உச்சபட்ச பலனும் நன்மையும் நிறைந்து கிடைக்கும். அதேபோன்று ஆடி அமாவாசை வழிபாட்டையும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் செய்யுங்கள். நல்ல பலன் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை உருவாக்குவதோடு மட்டுமல்லாது ஏன் எதற்கு என்று விடை தெரியாமல் சந்தித்த பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு அமையும்.